நவதானியங்களும் அதன் சத்துக்களும். 9 தானியங்களை கொண்ட நவதானியத்தில் முதலாவதாக கோதுமை. கோதுமையில் புரதம், சுண்ணாம்பு, பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் காணப்படும். நவதானியத்தில் இரண்டாவதாக பார்க்க போகின்ற தானியம் நெல். நெல் உமியுடன் இருக்கும்போது சத்தானதாக காணப்படும். மூன்றாவதாக துவரம்பருப்பு. இதில் புரதச்சத்து, நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகம் காணப்படும். நவதானியத்தில் நாலாவதாக பார்க்க போகிற பயறு. இது புரதம், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்துக்களை தன்னகத்தே கொண்ட பயராகும். நாங்கள் காலை உணவாக பாசி பயிரையும் எடுத்து உண்ணலாம். ஐந்தாவதாக கடலை. புரதம் மற்றும் நார்ச்சத்துக்களை தன்னகத்தே கொண்ட ஒரு நவதானியம். 6 அவரை. இது புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்துக்களை தன்னகத்தே கொண்ட ஒரு நவதானியமாகும். ஏழாவதாக எள். கல்சியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்களை தன்னகத்தே அதிகம் கொண்டு காணப்படும். 8 உளுந்து. உளுந்தில் புரது, இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் அதிகம் காணப்படுகின்றது. ஒன்பதாவதாக கொள்ளு. இது நார்ச்சத்து நிறைந்த உணவு. இவ்வாறாக 9 நவதானியங்களும் பல்வேறு வகையான சத்துக்களை கொண்டு அமைந்து காணப்படுகின்றது. நன்றி.